செத்து செத்து விளையாடுறது அப்படிங்கறத நம்ம காமெடியா திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா நிஜமாவே ஒருத்தர் 100 பாம்புகள் கடித்தும் உயிர் வாழற அதிசயம் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. இங்கிலாந்துல வசிக்கிற 37 வயது நிறைந்த ஒரு மனிதன் டிம் பிரேட் அப்படின்னு சொல்லப்படுற இவரோட உடம்புல எவ்வளவு விஷம் ஏத்தினாலும் அது இவருக்கு பாதிப்பையே கொடுக்க மாட்டேங்குது. இவர் தன்னோட உடல்ல விஷமுறிவு ஏற்படுற வகையில தன்னை தயார்படுத்திட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு 2 முறை அவரை ஒரு நாகம் கடிச்சிருக்கு. ஆனா உடம்புல விஷம் ஏறல. இந்த மாதிரி விஷ ஊசி போட்டும் சாகல. இதை தொடர்ந்து அவரோட உடல் எந்த ஒரு விஷத்தையும் ஏற்றுக்கொள்ளுற சக்தி பெற்றது அப்படின்னு கடந்த 16 ஆண்டுகள்ல 100க்கும் மேற்பட்ட விஷப்பாம்புகளை கடிக்க விட்டிருக்காரு. விஷ ஊசிகளையும் போட்டிருக்காரு. ஆனா இவருக்கு மரணம் மட்டும் வரவே இல்லை. இவரை பார்த்து விஞ்ஞானிகள் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. இவரோட உடம்ப வச்சு பரிசோதனைகள் செஞ்சுட்டு வராங்க. விஷ மனிதனுக்கு 20 வயசுல திருமணமாச்சு. திருமணத்துக்கு பின்னாடியும் டிம் இந்த விஷ பரீட்சையில இறங்கியிருக்காரு. உலகத்துல எப்பேற்பட்ட கொடிய விஷமுள்ள பாம்பு இவரை கடிச்சாலும் இவருக்கு ஒண்ணுமே ஆகிறது இல்ல.